ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துடலாமா? ப்ளைன் சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதாவது ப்ளைன் சாம்பார்னால் காய்கறிகள் போடாத சாம்பார் தான். அதற்கு ஒரு கப் அளவு துவரம்பருப்பு, இந்த கப்பில் தான் துவரம்பருப்பு எடுத்தேன். ஒரு 25-30க்குள்ளே வந்து சின்ன வெங்காயம், ஒரு 15க்குள்ளே பூண்டு பல். இப்போ நம்ம அதை வேக விட்டுக்கலாம். அதற்கு முன்பாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்றேன். இதோட கூடவே சேர்த்துட்டா தான் நல்லாயிருக்கும். 4 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை சீரகம். இப்போ இதையும் நான் பருப்பில் சேர்த்துட்றேன். மொத்தத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ நான் குக்கர் மூடி போட்டு வேக விட்டுடுறேன். ஒரு 3 விசில் விட்டால் போதும். பிறகு பார்க்கலாம். 2 தக்காளி மீடியம் சைஸ், அதையும் சேர்த்துட்றேன். பருப்பு 3 விசில் விட்டு இறக்கியாச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மசிச்சு எடுத்து தாளிச்சிக்கலாம். குழம்பு தாளிச்சிக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெயை சேர்த்துட்றேன். போதும், எண்ணெய் சூடாகட்டும். ஒரு சிட்டிகை கடுகு, ஒரு சிட்டிகை வெந்தயம், ஒரு சிட்டிகை சோம்பு. எண்ணெய் சூடாயிடுச்சு, சேர்த்துட்றேன். பொரிஞ்சு வரட்டும். ஒரு 9 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் புதினாவும். இப்போது கடுகு வெடிஞ்சு வந்துருச்சு, வெங்காயத்தை சேர்த்துறேன். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் பருப்பு தண்ணியை சேர்த்துறேன். அதோட கூட அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தான் தண்ணியை வடிகட்டிட்டு பருப்பு மசிச்சிடுறேன். மத்தில் தான் நான் பருப்பு கடைய போகிறேன். கடைஞ்சிடுறேன். மசிச்சுட்டேன். இப்போ தண்ணியை சேர்த்துட்றேன், பருப்பு தண்ணியை. அது சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பை பாய்.